நம்ம டெய்லி சாப்பிடுற ஒரு சாதாரண பொருள், ஆனா அது நம்ம உடம்புக்குள்ள செல் லெவல்ல ஒரு பெரிய மர்மத்தையும் உருவாக்குதுன்னா நம்புவீங்களா? வாங்க, பாமாயில் பத்தின இந்த செல்லுலார் டிடெக்டிவ் ஸ்டோரிய நாம சேர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். ஓகே, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. பாமாயில் இது நல்லதா கெட்டதா? நம்ம எல்லாருக்குமே இந்த கன்ஃபியூஷன் இருக்கு இல்லையா? ஏன்னா கடையில வாங்குற பிஸ்கெட்ல இருந்து நம்ம கிச்சன் வரைக்கும் பாமாயில் இல்லாத இடமே இல்ல. சோ இதோட உண்மையான ஹெல்த் எஃபெக்ட்ஸ் என்னன்னு நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
ஆனா ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த புதிருக்கு பதில் பாமாயில மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பொருள்ல தான் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதோ பாருங்க, நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம். நம்ம டிடெக்டிவ் ஸ்டோரியோட மெயின் கேரக்டரே இதுதான். பாம் ஆயில்ல இவ்ளோ சதவீதம் இருக்கிறது Palmitic Acid. இது ஒரு சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். நம்மளோட முழு இன்வெஸ்டிகேஷனும் இனி இதை சுத்தி தான் இருக்க போகுது.
சரி, இந்த Palmitic Acid என்ன வில்லத்தனம் பண்ணுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம உடம்புல ஒரு ஹெல்த்தியான செல் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம செல்கள் எப்படி அதுக்கு தேவையான எனர்ஜிய, குளுக்கோஸ உள்ள எடுத்துக்குது.
இது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப அழகான ஒரு ப்ராசஸ். முதல்ல இன்சுலின்ங்கிற சாவி வருது. அது செல்லோட கதவுல இருக்கிற ரிசெப்டாருங்கிற பூட்டை திறக்குது. பூட்டு திறந்த உடனே ஜிஎல்யூடி ஃபோர்ங்கிற கேட் ஓபன் ஆகும். கடைசியா குளுக்கோஸ் அந்த கேட் வழியா உள்ள போய் செல்லுக்கு எனர்ஜி கொடுக்குது. சாவி, பூட்டு, கேட் எல்லாம் கரெக்டா நடந்தா நம்ம உடம்பு சூப்பரா இயங்கும்.
ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, அதிகமா Palmitic Acid நம்ம உடம்புக்குள்ள வரும்போது இந்த அருமையான சிஸ்டம் மொத்தமா கெட்டு போகுது. அந்த பூட்டு கொழுப்புனால ஜாம் ஆகிடுது. இங்கிருந்து தான் உண்மையான சதி வேலை ஆரம்பிக்குது.
இந்த Palmitic Acid மூணு விதமான தந்திரங்களை யூஸ் பண்ணி நம்ம செல்களோட கம்யூனிகேஷனை முடக்குது. முதல் டெக்னிக் மெம்பரேன் ரிஜிடிட்டி, அதாவது செல் சுவரையே கடினமாக்கிடுறது. ரெண்டாவது ஐஆர்எஸ் ஒன் சதி. மூணாவது இஆர் ஸ்ட்ரெஸ் அண்ட் செல்லுலார் புகை. நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்ச முக்கியமான க்ளூஸ் இதுதான்.
முதல் டெக்னிக்கை கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம். Palmitic Acid ஒரு நேரான ஸ்ட்ரெயிட் செயின் கொழுப்பு. இது அதிகமாகும் போது என்னாகும்னா, செல்லோட வெளிச்சுவர், அதாவது மெம்பரேனை ரொம்ப ஸ்டிஃபா வளைஞ்சு கொடுக்காத மாதிரி மாத்திருது. இதனால செல்லால அதோட நார்மல் வேலையை செய்ய முடியாம போகுது.
இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. குளிர்ந்த மெழுகு வச்சு ஒரு பூட்டை அடைச்சிட்டு அதுல சாவிய போட்டு திருப்ப முயற்சி செஞ்சா எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதே மாதிரி தான் இன்சுலின்கிற சாவி அந்த ரிசெப்டார்ங்கிற பூட்டுல மாட்டிக்கிட்டு ரொம்ப தவிக்குது. ரெண்டாவது சதி ஐஆர்எஸ் ஒன் சதி. இந்த ஐஆர்எஸ் ஒன்னுங்கிறது இன்சுலின் சிக்னலை செல்லுக்கு உள்ள கொண்டு போற ஒரு முக்கியமான மெசஞ்சர். இப்போ என்ன நடக்குதுன்னா, சாவி பூட்டுக்குள்ள போயிடுச்சு. ஆனா கேட்டு திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த Palmitic Acid சில என்சைம்களை ஆக்டிவேட் பண்ணி அந்த ஐஆர்எஸ் ஒன் மெசஞ்சரோட வேலையை நிறுத்திடுது. சிம்பிளா சொன்னா இன்சுலின் சிக்னலை மியூட் பண்ணிடுது. மெசேஜ் பாதிலே கட் ஆயிடுது.
மூணாவது டெக்னிக் செல்லுக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குறது. செல்லோட புரோட்டீன் ஃபேக்டரியான இஆரும் பவர் ஹவுஸான மைட்டோகாண்ட்ரியாவும் ஓவர்லோட் ஆகும்போது அதுங்க ஆர்ஓஎஸ்னு சொல்ற டேமேஜ் பண்ற மூலக்கூறுகளை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்குது. இதை நாம செல்லுலார் புகை அப்படின்னு சொல்லலாம்.
இந்த செல்லுலார் புகை என்ன பண்ணுதுன்னா செல்லுக்குள்ள இருக்கிற கம்யூனிகேஷன் சிஸ்டத்தையே டேமேஜ் பண்ணிடுது. இதனால இன்சுலின் சிக்னல் போறது இன்னும் கஷ்டமாகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு புகை மண்டலத்துக்குள்ள மாட்டிக்கிட்டா எப்படி வழி தெரியாதோ அதே மாதிரி செல்லு திணற ஆரம்பிச்சிடுது.
சரி, இப்போ நம்ம கிட்ட இவ்ளோ க்ளூஸ் இருக்கு. அப்போ பாமாயில் பத்தி என்ன தீர்ப்பு சொல்லலாம்? விஷயம் என்னன்னா, இது நல்லது இது கெட்டதுன்னு சிம்பிளா சொல்லிட முடியாது. இது ரொம்ப நுணுக்கமானது. பாமாயில ஒரு குற்றவாளியா பார்க்காம வாங்க இது ஒரு நுணுக்கமான கேஸா அப்ரோச் பண்ணலாம்.
இப்போ இந்த ரெண்டு பக்க வாதத்தையும் பாருங்க. ஒரு பக்கம் கெட்டதுன்னு சொல்றதுக்கு காரணம் அதிகப்படியான Palmitic Acid இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை உண்டாக்கி கெட்ட கொலஸ்ட்ராலான எல்டிஎல்ல ஏத்துது. ஆனா இன்னொரு பக்கம், அதாவது நுணுக்கமான பக்கம் என்ன சொல்லுதுன்னா, சுத்திகரிக்கப்படாத ரெட் பாம் ஆயில்ல டோகோட்ரைனால்ஸ் மாதிரி வைட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இதுங்க பால்மிட்டிக் ஆசிட்டால வர்ற பாதிப்பை ஓரளவுக்கு சரி பண்ண வாய்ப்பு இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஜாமான அந்த பூட்டை எப்படி திறக்கிறது? நம்ம செல்லோட ஹெல்த்தை எப்படி திரும்ப கொண்டு வர்றது? அதுக்கு தான் நமக்கு ஸ்மார்ட் ஸ்வாப்ஸ், அதாவது புத்திசாலித்தனமான உணவு மாற்றங்கள் தேவைப்படுது. இந்த டேபிள பாருங்க, இது ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்ணணும்னா, சிக்னலை தடுக்கிற ஒரு விஷயத்துக்கு பதிலா சிக்னலை மேம்படுத்துற ஒரு விஷயத்தை மாத்தணும். பாமாயில இருக்கிற Palmitic Acid ஒரு சிக்னலிங் இன்ஹிபிட்டர், அதாவது சிக்னலை தடுக்கிறது. ஆனா ஆலிவ் ஆயில இருக்கிற ஒலிக் ஆசிட் ஒரு சிக்னலிங் என்ஹான்சர், அதாவது சிக்னலை மேம்படுத்துறது. இதான் அந்த ஸ்மார்ட்டான மாற்றம்.
இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க. இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்து. நீங்க பண்ற ஸ்மார்ட் ஸ்வாப்ஸ் வெறும் கலோரிகளை பத்தினது இல்ல. அது சிக்னலை தடுக்கிற ஒன்ன சிக்னலை மேம்படுத்துற ஒன்னா மாத்துறது. இது வெறும் டயட் இல்ல, நம்ம செல்களோட கம்யூனிகேஷனை சரி பண்ற ஒரு டெக்னிக்.
சோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை இன்சுலின் கம்மியா இருக்கிறது இல்ல. பிரச்சனை நம்ம செல்களுக்குள்ள நடக்கிற ஒரு கம்யூனிகேஷன் ஃபெயிலியர். நாம சாப்பிடுற சில குறிப்பிட்ட கொழுப்புகளால வர்ற ஒரு தகவல் தொடர்பு கோளாறு.
சரி, இந்த அறிவியல் உங்களுக்கு ஏன் முக்கியம்? முதல்ல ஹெல்த்தியா சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற ஏங்கிற கேள்விக்கு இதுதான் பதில். ரெண்டாவது, சர்க்கரை நோய் அதிகமா இருக்கிற நம்ம தமிழ் மக்கள் மாதிரி சமூகங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு புரிதல். மூணாவது, நியூட்ரிஷன் பத்தின தப்பு தப்பான தகவல்களை எதிர்க்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு அறிவு கொடுக்கும். கடைசியா, உங்க செல்களோட கம்யூனிகேஷனை உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு இது உங்களுக்கு ஒரு பவரை கொடுக்குது.
கடைசியா ஒரு கேள்வி. நாம சாப்பிடுற ஒவ்வொரு சாப்பாடும் நம்ம செல்களுக்கு நாம அனுப்புற ஒரு மெசேஜ் மாதிரி. அப்போ உங்க சாப்பாடு உங்க செல்களுக்கு ஒரு மெசேஜ்னா, இன்னைக்கு நீங்க உங்க செல்களுக்கு என்ன மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.